வணக்கம். இப்போ இந்த தொடரை பாருங்கள். ரயிலை பிடித்து மதுரைக்கு சென்று அவன் கோயிலுக்கு போனான். இந்த தொடரில் எது எழுவாய் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ ரயில், மதுரை, அவன், கோயில் இந்த நான்குமே பெயர்ச்சொல்லு தான். பெயர்ச்சொல்லு தான் எழுவாயாக வரணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்தாலும் கூட அது முதல்ல தான் வரணும், வாக்கியத்தினுடைய முதல்ல தான் வரணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ ரயில் அப்படிங்கிறது வாக்கியத்துடைய முதலாக வரக்கூடிய பெயர்ச்சொல். அதனால் அதை எழுவாயின்னு சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது. இதுதான் நன்னூல் என்ன சொல்லுதுன்னா, எழுவாய் உருபு திரிபில் பெயரே அப்படின்னு சொல்லுது. அதாவது இதில் ரயில், மதுரை, அவன், கோயில் இந்த நான்கு திரிபில் பெயரில் உண்மையான வாக்கியம் என்ன, ஆழமான புரிதல் என்ன அப்படின்னா, ரயிலை பிடித்து மதுரைக்கு சென்று என்று உள்ள அந்த வார்த்தையில் அதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, ரயிலை பிடித்து மதுரைக்கு சென்ற அவன். அப்போது ரயில், மதுரை, கோயில் என்கிற பெயரில் விட சென்ற அவன் அப்படின்னு பார்த்தா இந்த அவனுங்கிற வார்த்தை தான் நமக்கு அங்கே எழுவாயாக விளங்குகிறது. ரயிலை பிடித்து மதுரைக்கு சென்று அவன் கோயிலுக்கு போனான் என்று மேலோட்டமாக பார்க்காமல் ரயிலை பிடித்து மதுரைக்கு சென்ற அவன் என்று பார்க்கும்போது அவன் என்பதுதான் அங்கு எழுவாயாக நிற்கிறது. இதுதான் எழுவாய் உருபு திரிபில் பெயரே என்று நன்னூல் சொல்கிறது. அந்த அவன் என்ற பெயர்ச்சொல் எழுவாயாக இருந்தாலும் கூட வாக்கியத்துடைய முதல்ல நிற்கவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது நிற்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை தெரிந்து வேண்டும். எனவே தெளிவாக எது எழுவாய் என்பது நாம் தெரிந்து கொண்டு எழுத வேண்டும். நன்றி, வணக்கம்.